தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிவிப்பு நிகழ்ச்சி நாளைக்கு நடக்க போகுது. சோ இந்த நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு தொடங்கும், இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் யாராவது வராங்களா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதிக்கும் தளபதியோட தொண்டர்களுக்கும் நாளைக்கு மிக முக்கியமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட மிகப்பெரிய ஒரு அறிவிப்பான கொடி அறிவிப்பு நிகழ்ச்சி நடக்க போகுது. சோ இந்த நிகழ்ச்சிக்காக தளபதியோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம தமிழக மக்களே காத்துக்கிட்டு இருக்காங்க. கொடி என்ன கலர்ல வரப்போகுது, கொடியை எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த நிகழ்ச்சி நாளைக்கு எத்தனை மணிக்கு தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது காலையில 11 மணிக்கு முன்னாடியே தளபதி கொடியை அறிவிக்க போறாராம். கட்சியோட நிர்வாகிகள் காலையில 6 மணிக்கு அலுவலகத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்குமே மொபைல் போன் எடுத்துட்டு போறதுக்கு அனுமதி கிடையாது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொடி அறிவிப்பு நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த தலைவர் யாரு என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஒரு முக்கியமான சிறப்பு விருந்தினர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ நாளைக்கு சோசியல் மீடியா தெறிக்க போகுது அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.